இப்போ எல்லாருக்கும் நவராத்திரினாலே கொலுன்னு தெரியும். எனக்குமே அது மட்டும் தான் தெரியும். பட் நவராத்திரினா என்ன? எதுக்காக அது வந்து ஒன்பது நாள் பண்றாங்க? அதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கா?
கிரிக்கெட் எடுத்துக்கோங்களேன். கிரிக்கெட்ல எத்தனை பேர் விளையாடுவாங்க?
பதினோரு பேர் விளையாடுவாங்க.
பதினோரு பேர். அவங்க ஆக்சுவல் பிளேயர்ஸ் எத்தனை பேர்? உள்ள பேட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க எத்தனை பேர்?
ரெண்டு பேர்.
ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேரை தோக்கடிக்கிறதுக்கு பதினோரு பேர் கொண்ட குழு ஸ்ட்ராட்டஜிக் டைம்னு வேற வச்சு அதில் பிளான் பண்ணுவாங்க. இது வெறும் அந்த ரெண்டு பேருக்கு இருக்கிற ஒரு அவுட் பண்ணுறதுக்கு அஃப்கோர்ஸ் அது ப்ரோட்டோகால் ப்ராசஸ் இருந்தால் கூட எவ்வளோ யோசிக்கிறாங்க எப்படி அவங்கள வீழ்த்தணும்னு. அப்போது இது ஒரு சின்னதுக்கே இவ்வளோன்னா மகிஷாசுரன் என்னும் ஒரு அந்த அரக்கன் அவ்வளவு சக்தி வாய்ந்தவன். எத்தனையோ நிறைய ஒரு நிறைய தவம் பண்ணி நிறைய பலன்கள், நிறைய இந்த மாதிரி நிறைய பூன்ஸ் வரங்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்து இதை ஒரு அழிக்கிறதுக்கு ஒரு தாய்க்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு நினச்சிடலாம். பட் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்ட்ராட்டஜிக்காக அட்டாக் பண்ணுவாங்க.
ம்.
ஒரு நாள் உட்காந்துக்கிட்டு ஒரு அவங்களுடைய மனதை வந்து வலிமை இழக்கச் செய்வது, இது மாதிரி சொல்கிறேன். ஒரு